ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். முக்கிய செய்திகள். ஏன்டி மானங்கட சக்காலத்தி, என் மானங்கட தட்டுவாணி, ஏன்டி உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது, எத்தனை தடவை சொல்கிறது, எத்தனை டைம் சொல்கிறதுங்கிறேன். என்னத்துக்கு ஓடியாந்த? ஆ, எதுக்குடி வந்த நீ இப்போ இங்கே மறுபடியும்?
ஏன்டா?
என்னம்மா உனக்கெல்லாம் இழுப்பு வேற வருது, உனக்கு என்ன இழுப்பு வருதுங்கிறேன்.
என்னடா மானங்கட்ட கரண்டி போய் அவளை வச்சு பொழைக்க தெரியல, காதல் பண்ணிட்டான் வந்தான். நான் காதல் வந்தா வரலன்னா பார்த்தா பாரு, இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணிவிட்டு வேறு பையனை எவனாச்சும் கூட்டிட்டான்.
ஏன் என்ன மயத்துக்கு நான் என்ன போய் டைக்கஸ் பண்ணுறாங்க டைக்கஸ்.
என்ன அவளை துரத்திக்கிட்டே இருக்கிற அலையிறா? என்ன காதல் பண்ணீங்க?
என்ன காதல்னா அவளை போய் கேளுவோம் பேத்தியவே.
அவளை கேட்கறதுக்கு தான் அவள் என்னை இடிக்க வாரா.
ஆ, அப்போ நீயும் சரியா தெரியாத தான் பேசிட்டு அலையிற அவகிட்ட, அப்படிதானே?
அந்த கரண்டியை நீ கேட்காம என்னை கேட்கறான்னு சொல்லி என்னை திட்டுறா.
ஆயா, நான் என்ன பண்ணேன்? அவளை பிடிச்சி வெடுக்கு வெடுக்கு இழுத்த நான் பிடிச்சிக்கிட்டு.
நீ காதல் சொல்ல சொன்னியா?
என்ன போய் காதலிச்சது லட்சணம்? ஏன் காதலிச்சது? ஏன் நல்லா பண்ண இருந்தா காதலிச்சது?
காதலிச்சு நல்லா வச்சு பொழைச்சிருந்தீங்கன்னாக்கா அவ ஏன் ஓடுறா?
ஏன் என்ன அது ஏன் ஓடுற? நல்லா பிழைக்காம எப்படி இருந்தாங்க ஓடுறா பாபாவை?
உன்னை ஏன் ஓடுறா?
ஆ, அளவு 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 மற்றவங்களாட்டம் இருந்திருந்தா இருந்திருப்பாளா?
ஆமா.
ஆ ஆமா போடுற நீ வேற. ஆமா.
நேரம் அஞ்சாறு பிள்ளைங்க இருக்கும்.
நீ நல்லா வேலை செஞ்சு நல்லா சாப்பாடு கொடுத்துருந்தா இருந்திருப்பா.
ஆ. ஆ, இல்லை என்னத்த போய் நான் சம்பாதிக்காம தான் இருந்தாங்க.
திட்டி விட்ருவாங்க.
என்ன?
எல்லாம் பொழைக்காம தான் பாவம் நாங்கள் அப்படியே அலைஞ்சிட்டு இருந்திருக்கோம். அப்படியே தான் அலைஞ்சிட்டு இருந்தோம் நாங்கள். என்ன சப்போர்ட் மாதிரி நீ கேட்டு உக்காந்துக்கிற? ஏன்டி அம்மா என்ன சப்போர்ட் கிட்ட உக்காந்துக்கிறீங்க? அப்புறம் இருக்கிற நாறு மசரும் இருக்காது பார்த்துக்கோ, பிச்சு விட்ருவேன் அப்படியே. அவளுக்கு சப்போர்ட் பேசிட்டு இருக்கிற நீ தான் தட்டுவாணி மானங்கிட்ட சிரிக்கி. ஏன்டி தட்டுவாணி என்ன நீ பாப்பா பண்ணுறேங்கிறேன். அவளோட சேர்ந்துட்டு இப்போ நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காடி அம்மாயே. 4 மாதம் அப்புறம் நான் பிச்சு விட்ருவேன் பார்த்துக்கோ, பிச்சு விடுவேன். நான் பிக்கிற அப்படி பிச்சு விட்ருவேன்.
நீ அவளை வச்சு பழைக்க தெரியாம இப்படி பிச்சு விட்டுருவேன் தலையில கிளவிய என்னைய.
அப்புறம் என்ன நீ போய் அதில் தட்டுவாணிக்கு மானங்கிட்ட சிரிக்கி மாவை சிரிக்கி போய் நீ என்ன சப்போர்ட் பேசிட்டு இருக்க அவளுக்கு போய் இப்போ தான்?
அப்புறம் இப்படி சொன்னாக்கா அவள் பொழைப்பாளா? நான் அவளை நயந்து தான் நீ பொழைக்கணும்.
நைந்து பா பொழைக்காம இருந்தாங்க. அந்த தக்காளத்தை அப்படி ஓடிட்டாளே தட்டுவாணி. தட்டுவாணி அப்படி ஓடி அப்படி உக்காந்துருக்குற. இங்கே ஒடியாரையா? வெயில் ரொம்ப அடிக்கும், ஒடியாந்துருக்கியா? இங்கே குளு குளுன்னு இருக்கும், இங்கே ஒடியாந்தியா? ஆ ஆளை பாரு, ஆளை ஒடியாராளா. இங்கே இங்கே சப்போர்ட்டுக்கு இங்கே நம்ம அம்மா எல்லாம் இருக்கிறா, ஏதோ ஒன்று சொல்லி ராசி பண்ணி வச்சுருவாள். நீ அலையிற. இங்கே பப்பு வேவாது ஓடி போயிரு அப்படியே. ஐயோ அம்மா, எங்கள் அம்மாயி பற்றியான்னு அப்படியே பேச்சு வாக்கில் அவளுக்கு பழமாக சொல்லிட்டு உக்காந்துருக்க நீலாம்.
அவளுக்கும் தானே பேசணும்.
ஆ.
ஆ, ஒருத்தர் பொழைக்கணும்னா ரெண்டு பேர்த்துக்கும் தான் பேசுவேன்.
ம்.
ஆ. அதுக்கே பொழைக்க தெரியாமல் இருக்குதுன்னா அது இப்படி பொழைக்கணும்னு சொல்லி தான் அதையும் தான் பொழைக்க வைக்கணும்.
ஆ.
அப்புறம்
சரி, இங்கே பாரு, இங்கே பாரு, நீ வந்தாலும் சரி வராட்டியும் சரி, நீ வந்துட்டு உங்கள் அம்மாயி வீட்டுக்கு வந்துட்டு ஏதோ ஆக்கி கிக்கி போடுவோம், ஏதோ ஆக்கி தின்ட்டு நீ ஓடு. நான்லாம் வந்து உன்ட்ட முகம் கொடுத்துலாம் பேச மாதிரிலாம் இல்லை. போ, ஒடியாடுறாங்க இருந்துக்கிட்டு. பாப்ப இங்கே யார் ஜூஸ் குடிக்கிறாங்க? மேங்கோ ஜூஸ் வாங்கிட்டு ஒடியாடுற. மேங்கோ ஜூஸ் ஏன் நாங்கள் பார்த்ததே இல்லை. மேங்கோ ஜூஸு, மேங்கோ ஜூஸு அது என்ன ஜூஸ் அது வாங்கிட்டு வந்தது?
அவளுக்கும் ஒரு பாசம் இருந்துதான்டா நம்ம காதலிச்ச மாப்பிள்ளையன்னு.
ஆயா.
அதனால தான் ஒடியாருது. நீ ஒடியார ஒடியார வேணாம் வேணாங்கிறா.
ஆமாம் ஆமாம், வேணாம் வேணாங்க. இப்போ நாளாக எங்கே கிடந்த? இப்போ ஒடியாடுற வேகமாக பாவடையை தூக்கிக்கிட்டு லொங்கு லொங்குன்னு.
உன்னையால தான் நான் ஓடுனேன்.
ஆ.
இப்போ நான் பொழைக்கணும்னு வாரேன், நீயா வரட்டுறா? நீ காதலிச்சதுக்கு வழியை சொல்லு.
ஆ, காதலிச்சதுக்கு வழியை சொல்கிறாங்க. வழி இங்கே பாரு தட்டுவாணி, நீ வா போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீ மானங்கட சிரிக்கி என்ன நான் பேசுகிற மாதிரிலாம் இல்லை, அவ்வளோதான் பார்த்துக்கோ. நீங்கள் வந்து இங்கே வந்து சைடு பார்வை பார்த்துக்கிட்டு இங்கே வந்து இங்கே அக்கா மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு ஏதாவது ஒன்று ராசி பண்ணிடலாம் அப்படின்னு அலையாத தட்டுவாணி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, ஓடி போயிரு ஒழுங்கா.